M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வருகிற அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாட்டை கள்ளக்குறிச்சியில அதனுடைய தலைவர் திருமாவளவன் நடத்த இருப்பதாக ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்தாரு. இந்த பேட்டியில அதிமுகவும் என்னுடைய மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் என்று அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்காரு. திமுக கூட்டணியில் கூடிய திருமாவளவன் எதற்காக அதிமுக அழைக்கணும்? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மதுவிலக்கு கொள்கையில ஒரே மாதிரி நிலைப்பாடு தானே, அப்போ திமுகவிடமிருந்து விலகுகிறாரா திருமாவளவன் அப்படிங்கிற விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்திருக்கு. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மீது நீங்க குண்ட சட்டம் போட்டிருக்கீங்க, அதாவது தமிழ்நாட்டில் சாராயம் வித்தவர்கள் எத்தனை பேர் மீது குண்ட சட்டம் போட்டிருக்கீங்க, போதைப் பொருளை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது என்று நீதிமன்றம் அதிருப்தியை தெரிவிச்சிருக்குது. இந்த அதிருப்தியை சமாளிக்க திருமாவளவனை வைத்து மாநாடு போடுகிறதா திமுக அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த மதுவிலக்கு மாநாடு எதற்காக, இதனுடைய பின்னணி என்ன, அதிமுகவை ஏன் விசிக அழைக்குது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வருகிற அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு பக்கம் காமராஜருடைய நினைவு நாள், இன்னொரு பக்கம் காந்தியினுடைய பிறந்த நாள், காந்தி ஜெயந்தி. அன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்கவே வந்து ஏற்கனவே டாஸ்மாகில் சரக்கு கிடைக்காது. அந்த நாளை தேர்ந்தெடுத்து மரியாதைக்குரிய விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டை கள்ளக்குறிச்சியில் நடத்த இருக்காத சொல்லி செய்தி வெளிவந்திருக்கிறது. விசிகாவுடைய மகளிர் விடுதலை இயக்கம் என்கிற அமைப்பின் மூலமாக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு எல்லாரையும் சாதி மதவாத சக்திகளை தவிர்த்து விட்டு எல்லாரையும் நான் அழைக்கிறேன். ஏன் அதிமுக கூட எங்க மாநாட்டில் கலந்து கொள்ளலாம், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கலந்து கொள்ளலாம், எல்லாருக்கும் நான் திறந்த வழியில நான் அழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அழைப்பு கொடுத்திருக்காரு. நான் தெரியாம கேட்கிறேன், இப்போ நாம் தமிழர் கட்சி மதுவிலக்கு மாநாடு நடத்துது அப்படின்னா அது ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியில நாம் தமிழர் கட்சி இல்லை. பாரதிய ஜனதா கட்சி மதுவிலக்காக மாநாடு நடத்துதான்னு தெரியல, ஆனால் நடத்துனா அது ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியில அது இல்லை. அதே போல அதிமுக மதுவிலக்கு மாநாடு நடத்துமான்னு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் அவங்க ஆட்சி, அதிகமான டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்ட ஆட்சி. திமுக அதிமுக மதுவிலக்கு கொள்கையில பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. திராவிட கட்சிகளுக்கே மதுவிலக்கு கொள்கையில பெரிய வித்தியாசம் கிடையாது. இவங்களும் மதுபான ஆலைகள் வச்சிருக்காங்க, அவங்களும் மதுபான ஆலைகள் வச்சிருக்காங்க. இவங்க ஆட்சியிலும் டாஸ்மாக் உருவாக்கப்பட்டது, அவங்க ஆட்சியில எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டது. ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை நிலைப்பாடு தான். ஒருவேளை அதிமுக நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், திமுக எதிராக நடத்தலாம், அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் திமுக கூட்டணியில் அதிமுக இல்லை.
இப்போ தவெக தமிழக வெற்றி கழகம் மதுவிலக்கு மாநாடு நடத்துது, முதல் மாநாடு முடிஞ்சு நடத்து அப்படின்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியில் இல்லை. ஏன்னா மதுபான கடைகள் டாஸ்மாக் மூலியமாக நடத்தப்படுகிறது. அந்த டாஸ்மாக் தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. தமிழ்நாடு அரசை எதிர்த்து, திமுக அரசை எதிர்த்து, திமுக கூட்டணியில் இல்லாத கட்சிகள் ஒரு மாநாடு போட்டு தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அது பொலிட்டிக்கலாகவும் பேசப்படும் பொருளாகும், கோரிக்கையும் நிறைவேற்றப்படுற வாய்ப்பு இருக்கு. இல்லை கோரிக்கை முன்வைக்கலாம், ஏன்னா நேரடியாக சொல்ல முடியாத கூட்டணி கட்சி இல்லையே. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு முழுமையாக அங்கம் வகிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி நகராட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்று சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களையும் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் திமுக கூட்டணியில் சேர்ந்து வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஐயா ஸ்டாலின் போய் ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்துடலாமே, மரியாதைக்குரிய மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் ஐயா முத்துசாமிகிட்ட போய் ஒரு மனுவை கொடுத்துடலாமே, தலைமைச் செயலகத்தில் போய் ஒரு மனுவை கொடுத்துடலாமே. அப்படி மனு கொடுத்து ரொம்ப ஈஸியாக முடிய வேண்டிய வேலையை ஏன் மாநாடு போடணும் அப்படின்னு பல பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம். மது மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இந்த மாநாடு ஏன் அப்படின்னு சொல்லி விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது மதுவிலக்கு கொள்கையை பொறுத்தளவில் இவங்க சரியா வந்து கடைபிடிக்கல, கடைகளை மூடுறேன்னு சொன்னாங்க மூடலை, படிப்படியாக குறைக்கிறேன்னு சொன்னாங்க குறைக்கல, அதனால இந்த மாநாடு நடத்துகிறோம். யாரு கடையை மூடலை, யாரு படிப்படியாக குறைக்கல அப்படிங்கிறத வெளிப்படையாக எல்லாவற்றையும் பேசக்கூடிய, அரசியலில் யாருக்குமே அஞ்சாத, அதாவது அடங்க மறு அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி எடு என்று பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவர்கள் ஆளும் கட்சி டாஸ்மாக மூடலை, ஆளும் கட்சி டாஸ்மாக படிப்படியாக குறைக்கிறேன்னு சொல்லிச்சு குறைக்கல அப்படின்னு கூட சொல்லலை. அவர் கூட்டணியில் இருக்காரு, ஏன்னா நேரடியாக சொல்ல முடியாத ஒரு தர்ம சங்கடமான இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல தோழமை சுட்டுதலோடு அவர் வந்து சுட்டி காட்டியிருக்காரு, திமுக அரசு இந்த டாஸ்மாக மூடலை, திமுக அரசாங்கம் படிப்படியாக குறைக்கணும்னு சொல்லிச்சு குறைக்கல. இது எல்லாவற்றையும் தாண்டி திமுகவோட தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் கூட சொன்னாரு, எங்க தாத்தா வந்து டாஸ்மாக மூடுன்னு சொன்னாரு, நீங்க என்ன டாஸ் தாத்தா ஓட்டு போட்டீங்களா, அதனால தான் நாங்கள் மூடலை அப்படின்னு சொன்னாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க தாத்தா இல்லை, அவங்க அப்பாவுடைய தேர்தல் அறிக்கையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவோம், மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவோம், மதுபான கடைகளை படிப்படியாக குறைப்போம் என்பது திமுகவுடைய ஹீரோ என்று கொண்டாடப்பட்ட அந்த தேர்தல் அறிக்கை.
இப்போ தேர்தல் அறிக்கையில சொன்னதை செய்யலை. திமுக கட்சிக்காரருடைய மதுபான ஆலைகளையும் மூடலை. அப்போ அந்த திமுகவை எதிர்த்து தான் இந்த மாநாடு என்பது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வெற்றி பெற்ற ஒரு கட்சி முதல் முறையாக திமுகவை எதிர்த்து மாநாடு போட போகுது. இது குறித்து தமிழ்நாடு மதுவிலக்குத்துறை ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அரசாங்கத்தை எதிர்க்கிறத நம்ம இதை எடுத்துக்கூடாது, இது அவங்களுடைய கோரிக்கை மாநாடை தான் எடுத்துக்கணும். அவங்களுடைய கொள்கை மதுவிலக்கு, அதனால அவங்க மாநாடு போடுறாங்க, ஓ ஓரமா போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு முத்துசாமி.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
சரி, ஏன் இந்த மாநாடு, அதுவும் கள்ளக்குறிச்சியில ஏன் இந்த மாநாடு, அதுவும் ஏன் அண்ணன் திருமாவளவன் இந்த மாநாடை போடணும் அப்படின்னு இருக்குல்ல, அதை மிக தெளிவாக திருமாவளவன் சொல்றாரு. மனித வளத்துக்கு எதிரானது இந்த போதை, இந்த சாராயம், இந்த டாஸ்மாக்கு. மனித வளத்துக்கு ஏன் எதிரானது அப்படின்னா, உழைக்கும் மக்களுடைய உழைப்பை இது சுரண்டுகிறது. இந்த டாஸ்மாக்னால நேரடியாக பாதிக்கப்படுவது யாருன்னு பார்த்தா ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், விளிம்பு நிலை மனிதர்கள், எளிய மனிதர்கள், குறிப்பாக ரொம்ப அடிமட்ட மக்கள். அப்ப அந்த மக்கள் தான் தங்களுடைய உழைப்பு, அந்த உழைப்பினுடைய சோர்வை போக்குவதற்காக, களைப்பை போக்குவதற்காக, தூக்கம் வருவதற்காக இந்த டாஸ்மாக்ல வாங்கி குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தொன்பது பேர் இறந்து போனாங்க. அறுபத்தொன்பது பேர்ல அறுபத்தி ஆறு பேர் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், ஒரே பகுதியை சார்ந்த, கருணாபுரத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள். அந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளமே இரநூறுவா தான். கூலி வேலைக்கு போறாங்க. எந்த வேலைக்கு? அந்த பக்கத்தில் கூடிய மார்க்கெட்ல காய்கறி மூட்டையை சுமக்கிற வேலை, சுமை தூக்கும் தொழிலாளர்கள், மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள். அப்போ அவங்க இந்த மூட்டை தூக்கி காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு போகணும். பத்து மணி பதினொரு மணிக்கு அதிகாலையிலேருந்து பதினொரு மணிக்கு வேலை. பதினோரு மணிக்கு வந்த உடனே பன்னெண்டு மணிக்கு கடை திறக்குது டாஸ்மாக். அந்த கடையில் சரக்கு வாங்கி அடிக்கிறாங்க. இரநூறுவாய்க்கு சம்பாதிக்கிறாங்க. இரநூறுவாய்க்கு குடிக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட காசு இல்லை. ஒரு குவார்டர் நூற்றம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா விற்கிது. அப்போ அதற்கு இந்த சாராயம் ஐம்பது ரூபாங்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு மூணு பாக்கெட் குடிக்கிறான்னு சொல்லி அந்த இரநூறுவா சம்பாதிக்கிறது குடிக்கிறது. அப்போ சம்பாதிக்கிற பணத்தை குடிப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க. கம்மியான விலையில கிடைக்கும்னு சொல்லி சாராயத்தை குடிக்கிறாங்க. அதனால தான் சாராய கடையை மூடணும், டாஸ்மாகை மூடணும், இதர போதைப் பொருளுக்கும் கிடைக்காம தடுக்கணும்னு சொல்லி அண்ணன் திருமா சொல்றாரு. அவர் கோரிக்கை உண்மையிலே நியாயமானது, வரவேற்கத்தக்கது. கூடுதலாக ஒன்று சேர்க்கிறாரு, கேண்டீன்லையும் இராணுவத்திலையும் கூட இந்த மதுபானங்கள் வந்து இனி விற்கக்கூடாது, அதை வந்து தடுக்கணும். இந்திய இராணுவத்தில் வந்து மதுபானம் விற்கிறாங்க, இராணுவத்தில் மதுபானம் விற்கிறாங்க, கேண்டீனில் கிடைக்குது, இது மொத்தமாக தடை செய்யுங்க. அதே போல் இந்திய அரசும் பூரண மதுவிலக்குங்கிற கொள்கையை கொண்டு வரணும்னு சொல்லி இந்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ஒன்றிய அரசுக்கு, மத்திய அரசுக்கு, பாஜக அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை போல இந்த மாநாட்டை நடத்த போவதாக அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆமாம், ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் ஐயா வைகோ ஒரு நடைபயணம் போனார். அந்த நடைபயணம் வந்து மதுவிலக்குக்காக தான் அந்த நடைபயணம் வந்து ஐயா வைகோ மேற்கொண்டார் அப்படின்னு சொன்னார். ஆனால் வைகோ நடைபயணம் மேற்கொண்டது தன்னுடைய கட்சியை கட்டமைப்பதற்காக. கட்சி கொஞ்சம் தொய்வடைந்த போய் நிலையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு நடைபயணம் போனோம்னா கட்சி கொஞ்சம் ஈர்ப்பாகவும் கிரிப்பாகவும் கட்சிக்காரெல்லாம் கொஞ்சம் பூஸ்டப் ஆவாங்க. அப்போ அதுக்கு ஒரு கொள் ஒரு சும்மா நடக்க முடியாது இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது. அதுக்கு பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி ஐயா நடந்தாங்க. அந்த சமயத்தில் தான் ஐயாட்ட போய் ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் மதுவிலக்கு மதுவிலக்குன்னு சொல்றீங்களே, உங்கள் மகன் ஐடிசி அப்படிங்கிற இந்தியன் டொபாக்கோ கம்பெனியினுடைய டீலராக இருக்காரு அப்படின்னு ஐயா வைகோட்ட கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? புகைப்பிடிப்பதனால் யாரும் கற்பழிக்கிறது இல்லை, புகைப்பிடிக்கிறவங்க பெண்களை துண்டாடுறது இல்லை, புகைப்பிடிக்கிறவங்க திருடுறது இல்லை, புகைப்பிடிப்பதனால் யாரும் சமூக விரோத குற்றச்செயல்களில் ஈடுபடுறது இல்லை, புகை நமக்கு பகைன்னு சொல்லலாம், ஆனால் புகை வந்து சாராய அளவுக்கு இல்லைன்னு சொல்லி அப்படியே முஷ்டி ஏற்றிக்கிட்டு பண்ணாப்ல. அதாவது புகை அந்த சிகரெட் கம்பெனிக்கே இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி கிடைப்பாருன்னு தெரியாது. ஐயா வைகோ வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு இறங்கி போய் சிகரெட் கம்பெனிக்கு ஆதரவாக பேசினார், புகைக்கு ஆதரவாக பேசினார். புகை புகை பிடிக்கிறவன் கற்பழிக்கிறது இல்லை, புகை பிடிக்கிறவன் தப்பு பண்ணுறது இல்லை, புகை பிடிக்கிறதுனால களவாடுறது இல்லை, புகை பிடிக்கிறதுனால சமூக குற்றங்களே நடைபெறது இல்லைன்னு சொல்லி ஸ்மோக்கர்ஸுக்கு ஆதரவாக ஐயா நின்னாப்புல. அந்த அளவுக்கு அது போச்சு. அது ஒரு பேசுபொருள் பொருளாக மாறியது. அந்த சந்திப்பில் கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் வைகோ அவர்களும் சந்தித்து கொண்டாங்க. ஜெயலலிதா வந்து என்னை பார்த்தாங்க. நான் கார்லேருந்து இறங்கி வந்தேன். வந்த உடனே என்ன நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த மாதிரி இதுக்காக போயிட்டுருக்கேன், ஆல்கஹால் லிக்கரை வந்து பேன் பண்ணுங்கிறதுக்காக நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன்னு நான் சொன்னேன். அப்படியா, சரி நான் இதை வந்து ஆலோசனை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. நீங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, இது நடைபயணம் போகும்போது உடம்பை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க எதிர்கட்சி, அவங்களுக்கு எதிராக தான் இவர் நடைபயணம் போனார். அப்போது இந்த சம்பவம் நடந்துச்சு. அதே போல் அவர் ஒரு தோழமை சுட்டுதலோடு அந்த நடைபயணத்தை மேற்கொண்டது போல இப்பொழுது தோழமை சுட்டுதலோடு அண்ணன் திருமாவளவனும் கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டு இந்த மாநாட்டை நடத்த போறாரு. இந்த மாநாட்டில் காரசாரமாக, ஏ தமிழ்நாடு அரசே, நீ ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை மதுபான கடைகளை மூடுவேன் என்று சொன்னாய், மூடினாயா அப்படின்னு கேட்க போறாங்களா? இல்ல. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஒன்பது பேருடைய மரணத்திற்கு தமிழ்நாடுடைய காவல்துறை மட்டும்தான் காரணமா? அந்த காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் காரணம் இல்லையா என்று கேட்க போறாங்களா? இல்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள்ல பார் யார் ஏலம் எடுத்து வச்சிருக்கா, யார் கான்ட்ராக்ட் வச்சிருக்கா? உங்களுடைய கட்சிக்காரன் தானே. அப்போ உங்க கட்சிக்காரன் டாஸ்மாக் பார்ல கான்ட்ராக்ட் எடுக்கணும், உங்க கட்சிக்காரன் பார் நடத்தணும், லெவன் டு லெவன் பார் அப்படிங்கிற பேர்ல உங்க கட்சிக்காரனுக்கு அனுமதி கொடுத்து அவன் லட்ச லட்சமா சம்பாதிப்பதற்காக நீங்க டாஸ்மாக் நடத்துறீங்களா என்று கேட்க போறாங்களா? இல்ல.
நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் கட்சிக்கார வச்சு ஜெகத்ரட்சகனுடைய மதுபான ஆலை, உங்கள் கட்சியினுடைய சார்பில் இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜாவுடைய மதுபான ஆலை, அதெல்லாம் இழுத்து மூடுவேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேட்க போறாங்களா? இல்லை. தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க, அது காரணமே டாஸ்மாக் தான். இந்த நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வரும்னு சொல்லி கனிமொழி பேசுனீங்களே, இப்போ எங்க போனீங்க என்று கனிமொழியை பார்த்து அண்ணன் திருமாவளவன் கேட்க போறாரா? இல்லை. அப்புறம் எதுக்கு மாநாடு?
இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அப்புறம் ஏன் மாநாடு அப்படின்னு சொல்லி நம்முடைய சமூக வலைதளவாசிகள், நெட்டிசன்ஸ், சமூக ஆர்வலர்கள், சமூக போராளிகள், அன்ஐடென்டிஃபைடு ஐடிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வியை தமிழ்நாடு அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாட்டில் சாராயம் வித்தவர்கள் எத்தனை பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது, சாராய வித்தவர்கள் எத்தனை பேர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது, விவரத்தை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. இன்னொரு முக்கியமான கேள்வியும் தமிழ்நாடு அரசு நோக்கி நீதிமன்றம் எழுப்பியிருக்கு. என்ன தெரியுமில்ல? தமிழ்நாட்டில் போதைப் பொருளை தடுக்காமல் போனதற்கு காவல்துறையினுடைய அலட்சியம் தான் காரணம். தமிழ்நாட்டில் போதைப் பொருளை தடுக்காமல் போனதுக்கு காவல்துறையுடைய எண்ணிக்கை தான் காரணம். எண்ணிக்கையில் மிக குறைவாக இருப்பதனாலும் காவல்துறையை அலட்சியமாக இருப்பதனாலும் தான் போதைப் பொருள் தமிழ்நாடு முழுக்க விற்கப்படுகிறது என்று தன்னுடைய அதிருப்தியை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இப்போ நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்ததுனால தமிழ்நாடு அரசு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போ டேமேஜ் கண்ட்ரோல் எப்படி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறையில ஆன்மீக சொற்பொழிவுங்கிற பேர்ல மூட நம்பிக்கையை பேசியதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம்னு சொல்லி மகாவிஷ்ணுவை விடவே மாட்டோம்னு சொல்லி மகாவிஷ்ணுவை கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்காங்களோ, அதே மாதிரி இப்போ நீதிமன்றங்கள் அதிருப்தி தெரிவிச்சிருக்குது, எதிர்கட்சிகள் கடுமையான அழுத்தம் கொடுக்குது. எல்லாவற்றையும் தாண்டி தொடர்ச்சியாக மரக்காணத்தில் கள்ளக்குறிச்சியிலன்னு நாற்பது பேர் அறுபத்தொம்பது பேர்னு இறந்து கொண்டு இருக்காங்க. கல்வராயன் மலை முழுக்க முழுக்க கள்ளச்சாராய மலையாக மாறிடுச்சு. இதை எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாடு முழுக்க gutka, matka, coca, L C L S D stamp, heroin, அபின்னு, இந்த methane methane methamphetamine, crystal meth அப்படின்னு போதைப் பொருட்களுடைய கூடாரமாக, போதைப் பொருளுடைய ஹப்பாக தமிழ்நாடு மாறிச்சு. இதை கட்டுப்படுத்த நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம். பாத்தீங்களா, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கூட மதுவிலக்கு மாநாடு போடுகிறது. மதுவிலக்குத்தான் எங்கள் கொள்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க மீண்டும் வெற்றி பெற்றா மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வருவோம், பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவோம், போதையில்லா மாநிலம் அமைப்போம் அப்படின்னு தமிழ்நாடு மக்களுக்கு காட்டுவதற்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் ஓட்டை பறிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப வர்ற உள்ளாட்சி தேர்தலில் மீண்டும் ஓட்டை பறிப்பதற்கான வேலை தான் இந்த வேலைன்னு சொல்லி சோர்ஸ் சொல்லுது.
பூரண மதுவிலக்கு என்ற தேர்தல் வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு மதுக்கடைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முயற்சிப்பது கவலை அளிக்கிறது என்றும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கொள்கை வேறு, தேர்தல் நிலைப்பாடு வேறு என்ற புரிதலோடு கூட்டணி கட்சிக்குள் இருந்தாலும் அந்த கட்சியினுடைய ஆட்சி எதிர்த்து அவர்களுக்கே கோரிக்கை வைத்து மதுவிலக்கு மாநாடு நடத்த இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். மாநாடு சிறக்கட்டும், மாநாடுடைய கோரிக்கை வெல்லட்டும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.